அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்மளோட ஷார்ட்ஸில் easy and quick fish fry அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு ஃபுல் பூண்டு எடுத்து நல்லா ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் வந்து கறி மசாலா. அதில் மிளகா, மல்லி, ஜீரகம், பெருஞ்சீரகம்னு எல்லாமே வந்து ஒரு மெஷர்மெண்ட்டில் நம்ம அரைச்சி வச்சுருப்போம். அது 2 டேபிள் ஸ்பூன்.
கூடவே 2 table spoon Kashmiri red chilli powder சேர்த்துருக்காங்க. அது வந்து நல்ல கலர் கொடுக்கும். அதுக்கடுத்து கொஞ்சமாக அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சரில் வந்து நம்ம ஒரு தக்காளி பழம் கூட சேர்க்க போகிறோம். அந்த தக்காளி பழத்தில் இருக்க ஜூஸ் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. ஸோ அதை இந்த மாதிரி கையால் பிழிஞ்சு விட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை மிக்சியில் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். அண்ட் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப வாட்டர் ஆட் பண்ண வேண்டாம். அப்புறம் இது கூட லாஸ்ட்டாக கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த மணம் நல்லாவே இருக்கும். ஸோ அண்ட் அவ்வளோதாங்க, இந்த நம்ம மசாலா ரெடி ஆகிட்டு இதில் நம்ம ஃபிஷ் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி ஒரு 1 ஹவர் கிட்ட ரெஃப்ரிஜரேட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணும்போது மசாலா நல்லா கோட்டிங் ஆகிருக்கும் ஃபிஷ் கூட. அதுக்கப்புறமேட்டு அதை நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனோட பேர் பார்த்திங்கன்னா கொடுவா மீன். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு துண்டு வந்து அப்படியே அல்வா துண்டு மாதிரி வரும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து மண்டே மெனு, அதாவது நேற்று எடுத்த வீடியோ தான் இது. நேற்று எங்கள் வீட்டில் கொஞ்சம் சிம்பிளான சாப்பாடு தான். தேங்காய் பால் ரசம் வச்சுருந்தாங்க எங்கள் அம்மா. ஆக்சுவலி வந்து ரசம் மாதிரியே வச்சுட்டு அதில் வந்து தேங்காய் பால் சேர்த்து வந்து தாளிப்பாங்க. எனக்குமே இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. இது எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல். நான் வந்து உங்களுக்கு ஒரு நாள் வந்து இதோட ரெசிபி ஷேர் பண்ணுறேன். அண்ட் அதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா பீஃப் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. அண்ட் அவ்வளோதான், சிம்பிள் ரைஸ் வச்சு சாப்பிட்டு எழுந்தாச்சு. இதுதான் மண்டே மெனு. இன்றைக்கி மெனு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பாய் பாய்.